என்னடாப்பா, இன்னைக்கு ஒன்றும் இல்லை, வியாபாரம் போகுது, ஒன்றும் போகுது. பின்னரோம் ஆயிட்டு கடை திறந்து நான் இல்லை கிடக்குறானேடா.
என்ன சாமான் வாங்க போறியா?
ஓ, கடையில் சாமான் வாங்க போவோம் வாரேன்.
நிறைய சாமான் இருக்கு ஏரியா.
சாமான் இருக்கும், கேட்டு பார்ப்போம்மா. இப்போ நில்லுங்க போ.
தம்பி நிற்கிறான் பார்த்து.
கடையில் சாமான் இருக்கும் போலாம் இருக்குல்ல, ஆ பார்ப்போம். நாங்க
ஓய் வாங்கோ, ஓய் வாங்கோ.
தம்பி.
ஓய்.
ஓ, என்ன சாமான் வேணும்?
என்ன சாமான் வேணும்? வாங்கோலே, எல்லாம் மீகி.
நாங்கள் ஓ, காசு கொஞ்சம் சிக்கல் தான், கடனுக்கு கொஞ்சம் தெரியல.
ஓ, கடனுக்கா?
ஓ அதுதான் தொழில் இல்லை.
நம்ம ஆளாம் பைத்தியல். ஆ வாங்களேன், கடனுக்கு தாரேன். என்னன்னு பார்ப்போம் வாங்களேன்.
ஓ, அரிசி இருக்கா?
ஓ மரிசி இருக்கி இப்போ அரிசியை கொடுக்குறான், கடனுக்கு சிக்கல் ஆகி.
அரிசி ஒரு மூடை தாங்கோ, பச்சை வெங்காயம் தாங்கோ.
அரிசி ஒரு மூடையா? இப்போ நம்ம நாட்டில் நடக்குது என்னன்னு தெரியுமா? அரிசி ஒரு மூடையெல்லாம் எடுக்கலாம், ஒரு கிலோ தான் எடுக்கலாம், இல்லாட்டி அரை கிலோ தான் எடுக்கலாம்.
ம்
அரை கிலோ வந்து ஒரு வளவு வாங்குற காசு வேணும்.
சரியா இருக்குது தாங்களேண்ணா.
அவன் அரை கிலோ அணுகி நம்ம தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லைன்றேல் சரி ஆக்கி தின்னுவோம்.
ம் ஆ சரி, அரை கிலோ தாங்க.
என்ன வேணும் உங்களுக்கு? கொச்சிக்காய் வெங்காயமா?
கொச்சிக்காயும் வெங்காயம் அரிசி.
கொச்சிக்காய் இப்போ வாங்கின்னு வந்தேன், இன்னும் பிரிச்சும் போடலை.
ம்
நாளைக்கு வெங்காயம் நான் வைக்கிறேன் நான் பேக்குக்குள்ளே.
ஆ ஆ ஆ ஆ
அரிசி மிப்பான் எடுத்துன்னு வந்தேன். அரிசியும் அரிசி இப்போ நிறுத்தி பேக்குக்குள்ள வைக்கிறேன். நானே அரிசியையும் கொச்சிக்காயும் இதுக்குள்ளே வச்சு தாரேன், சரியா?
சரி சரி சரி.
கடன் காசெல்லாம் தரணுமா?
ஆ போய் வாருண்ணா.
ஆ சரியா, இன்னும் வாங்க தேவைண்டா எல்லாமே.
ம் சரி, சாமான் வாங்கிட்டு வந்தேன். என்ன செய்யற, எவ்வளோ தம்மாய் வெள்ளாமை வெட்டி தான் கொடுக்கணும். அரிசி சாமான் வாங்கிட்டோம், போம்னே. வீட்டோண்ட போய் கொடுப்போம். கொடுத்து போட்டு தலைம்புல பார்ப்போம்.
மச்சான கோல் எடுத்து பாப்போம்.
கோல் ஒன்று வருதுல்ல, பேசுவோம்னே. ஹலோ.
ஹலோ, என்னடா?
ஊட்ட சாப்பாட்டுக்கு வர போறாங்களாம். இந்த அரிசி என்ன வாங்கின்னு வாங்கோ. அரிசி வேணும் இப்ப சோறாக்குறதுக்கு. இறைச்சி என்ன ஏதும் வாங்கின்னு வாங்கோ கறி ஆக்குறதுக்கு இப்ப.
ஓ, இல்லை, ஓ, அரிசா? அரிசி எங்கே வாங்குறப்பா? அரிசி இல்லை நாட்டில், அரிசி எங்கே வாங்க சொல்ற நீ? நான் கடைக்கு போனேன், நான் வெள்ளாமை வெட்டி தான்னு சொல்லி தான் இப்போ கேட்டி வெள்ளமும் போகுது ஒரு பக்கம், நெல் வருது நினைஞ்சிரியா? அரிசி மூடல்லையா ரெண்டு மூடை அரை கிலோ தந்திக்கு. ஆக்கள் சாப்பாட்டுக்கு வந்தால் மெல்ல கழிச்சு செஞ்சு மெல்ல சமாளித்து கிளண்டிய சாமானை கொடுத்து ஆக்களை மெல்ல அனுப்பிவிடும். எல்லாம் சிக்கலாயிருமா, நம்மளுக்கு சாப்பாடு இல்லாமல் போயிடும். இப்போ ஆக்களுக்கெல்லாம் இப்போ கொடுக்கல சாப்பாடு, மெல்ல மெல்ல அனுப்பிவிடும் ஆக்களை, சரியானே? இல்லாட்டி ஒன்றை கணாட்டாலே எனக்கு இருக்கிறேன், நான் கடல்லாம் உழுவ மாட்டேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். இன்றைக்கு நீங்க அரிசியோட அம்பரம் சொல்லிட்டு வாராக்களை எனக்கு திருப்பி போய் அனுப்பல சொல்லி போட்டுங்கோ.
அரிசா ஒண்ட கணாட்டு பெரிய கணாட்டு ஒன்னால வாழை மேல அதனால நான் எங்கடா நான் போய் உளுந்து சாக போகிறேன். கடும் கஷ்டம். என்ன ஆளை விட்றாப்பா, பெரிய கஷ்டமாயி. ஓ, நான் விளங்குறேன் என்ன கடல் தானே, ரைட், இதுதான் சரி. நம்ம உளுந்து சாகுவோம். நம்ம இருக்கிறதால முதல்ல அரிசி, கொச்சிக்காய், வெங்காயம் நம்மளை போட்டு சாயிரும். மாலை சுண்டல் இதோட நம்ம உழுக வேண்டியது. ஆரியா அவன் பொடியன் குந்தி கொண்டிருக்கான் ஒருவன். பார்ப்போம். ஓகே, சைக்கிள் டயர் ஒன்று இந்த
ஒன்று எடுபடாது. மாமா ஓடுறாரு, எங்கடா போகுது? மாமா, மாமா, நில்லுங்க மாமா, நில்லுங்க மாமா. ஓம்மா, இது பெரிய கேஸ் ஆக்குறது. மோனி என்ன நம்மளுக்கு காப்பாடிச்சு நானு. மாமா, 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 எங்க ஓடுறீங்க மாமா? ஒரு சாதி ஓட்டத்துல நான் ஓடுறேன்.
இல்லை, நான் கடல்ல உழப்பேன், என்ன விடுங்க.
என்ன பிரச்சனை மாமா? என்ன பிரச்சனை மாமா? இல்ல மாமா.
விடுங்க, விடுங்க, நான் கடல்ல உழப்பேன், விடுங்க.
இல்ல மாமா, மாமா, இங்க வாங்க மாமா, நீங்க இங்க
என்ன, என்ன?
மட்டா.
வாழையில அரிசி வாங்கிட்டு வர சொன்னேன்.
அரிசி வாங்குறதுக்கா இப்படி கொண்டு விழுவீங்களா நீங்க?
கஷ்டம், கடும் கஷ்டம். நான் கடல்ல விழுந்து சாப்பேன், என்ன விடுங்க.
இல்ல, இல்ல, இங்க வாங்க. இந்த மணி நான் பெரிய கனாட்ரா, என்ன போட்டு கிடக்குறான். அரிசிக்கு ஆறா கடல்ல விழலாம் மாமா?
அது கடும் கஷ்டம். இப்ப அரிசி இல்லை, நாட்டுல அரிசி இல்லை, வெள்ளாமை செஞ்ச வெள்ளாமை எல்லாம் வெள்ளத்துல போகுது. வாழையில நான் கடல்ல விழுந்து சாக போறேன். என்ன
அதுக்கு இப்ப சாப்பிடுறதுக்கு அரிசி வாங்கத்தானே வேணும் போய். அப்ப நீங்க என்னத்தை சாப்பிடுற? கஞ்சியா காயா? கஞ்சி காய்ச்சி குடிக்கிற அரிசியா வேணும்?
அதுவும் சரியா இல்ல?
அதுவா? அரை கிலோ அரிசி வாங்கி கொண்டு கொடுங்க.
சரி, நான் உங்களோட கதையை கேட்டு நான் போறேன்.
இப்படி எத்தனை பேரை நம்ம சோறு ஆக்கி விட்டுக்கிறோம்டாப்பா மிண்டாய்.